Hello students, welcome to KalaQ Academy. General தமிழில் கொஸ்டின் நம்பர் 67. பெட்டர் இந்த கேள்வியை attend பண்ண எல்லாருக்குமே மார்க் கொடுக்கறது டிஎன்பிஎஸ்சிக்கு நல்லது. ஏன்னா இந்த கேள்வியோட ஆப்ஷன் பாருங்களேன். இந்த ஏழாம் வேற்றுமை தொகை ஒரு ஆப்ஷனாக வரணும், மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷனாக வரணும், சரியா? பட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஏழாம் வேற்றுமை தொகை மூன்றாம் வேற்றுமை உருபுன்னு ஒரு ஆப்ஷனாக கொடுத்துட்டு ரெண்டாவதுல பயணம் உடன் தொக்க தொகைன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து டிஎன்பிஎஸ்சி என்ன சொல்கிறதுனா, ஜிஎஸ் கொஸ்டினாக இருந்தால் தமிழ் டிரான்ஸ்லேஷன் தப்பாக பண்ணுவேன், தமிழ் கொஸ்டினாக இருந்தால் தமிழ் ஆப்ஷன் தப்பாக கொடுப்பேன்னு இருக்காங்க. இப்போ இதில் இந்த பருத்தி துணி இருக்கு இல்லையா, அந்த பருத்தி துணி வந்து மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பருத்தி துணி, மரப்பெட்டி, பொன் வளையல், மண் குடம், பித்தளை குடம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இப்போ நீங்கள் டிக்கு 2 சூஸ் பண்ணால் வெறும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு இருக்குது. இது ஒரு பெரிய மிஸ்டேக்கு. டிஎன்பிஎஸ்சி முதல் திருத்திக்கணும். அதை தாண்டி இப்போ இந்த 67ஆம் நம்பர் கேள்விக்கு எல்லாருக்குமே சரியான மதிப்பெண் கொடுத்து ஆகணும். இதுதான் நம்ம வைக்கிற கோரிக்கை. நன்றி.